ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் 19 முதல் நவம்பர் 28 வரை. முதல் நாளான நவம்பர் 19 புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம் காலையில் 7:56க்கு நம்முடைய கடக லக்னத்துக்கு 4ஆம் வீடான துலாம் ராசியில் சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குரு நம்ம லக்னத்திலேயே இருக்கார். வக்கரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ இது தொழில் சார்ந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக அமையும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க மற்றும் பேங்கிங்கில் இருக்கவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க, அனைத்து விதமான உற்பத்தி துறைகளில் இருப்பவங்க, இதுங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய நாள். நவம்பர் 20ஆம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம். 5ஆம் வீடான விருச்சிக ராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சூரியனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை பலனை தருகிறார்கள். சனி நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் தெய்வங்களை வழிபடுதல், முன்னோர்களை வழிபடுதல், முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள் கொடுக்கறது மற்றும் கலை சார்ந்த திறமைகளை வெளிப்படுத்துதல், குழந்தைகள் கூட குதூகலமாக இருத்தல் மற்றும் அனைத்து விதமான கமிஷன் வகை தொழில்கள், ஸ்மார்ட் ஒர்க்கு, இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், நன்றாக இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்னத்திலேயே சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் நம்முடைய ஆத்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய நம்முடைய அறிவை, ஆழ்ந்த அறிவை வைத்து என்னெல்லாம் நம்ம செய்கிறோமோ அதெல்லாம் சனியினுடைய ஆதிக்கம். நவம்பர் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1:55 வரைக்கும் இந்த அனுச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் கிரகம் விருச்சிக ராசியில் வக்கரகதியில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். ராகு நமக்கு 8ல் இருக்கார், குரு லக்னத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி எதிர்பார்த்த ஒரு அன்பு, பாசம், நேசம் இதில் எல்லாம் கொஞ்சம் அதிருப்தி. அதனால் எதிர்பார்ப்பை குறைச்சிக்க வேண்டியதுதான். குருவை போல புதன் செயல்படுகிறார் என்றாலும் கூட அங்கே ராகுனுடைய தொடர்பு நமக்கு ப்ராப்ளத்தை கொடுக்குது. 8ல் இருக்கார் இல்லையா ராகு. அதனால் இன்பம் மகிழ்ச்சியைத்தான் நான் எதிர்பார்த்தேன், ஆனால் அதற்காக ஒரு அப்செட்டு நிகழ்வுகள் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி இன்றைய நாள் இருக்கிறது. நவம்பர் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:46 வரைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரம். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். நமக்கு தனஸ்தானத்தில் சிம்ம ராசியில் கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் பயணிக்கிறார். அதனால் இன்னைக்கு பேச்சின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம், வளர்ச்சிகள் உண்டு. மருத்துவ தொழிலில் நல்லாயிருக்கும். நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமை இந்த மூல நட்சத்திரம் இரவு 7:27 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம். நவம்பர் 24 திங்கட்கிழமை ஃபுல்லாகவே பூராட நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்கார். குருவனுடைய நட்சத்திரத்திலையும் அதே போல் கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். கேது 2ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி உழைப்பு சார்ந்த உற்பத்தி சார்ந்த தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு வருமானம் உண்டு. ட்ரேடிங்கில் இருக்கவங்களுக்கும் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கவங்களுக்கும் சேல்ஸ் நல்லா நடக்கும். நல்ல ஆடம்பரமான தொழில்கள் செய்கிறவங்கெல்லாம் இந்த வாகனம் டீலர்ஷிப்பு மற்றும் ஹாஸ்பிட்டாலிட்டி, ரெசார்ட்ஸு, ஹோட்டல்ஸு, ஆபரணங்கள் அதெல்லாமே நல்லாயிருக்கும். நவம்பர் 24 திங்கட்கிழமை முழுக்க முழுக்க இரவு 9:52 வரைக்குமே இந்த பூராடம் தான். அதுக்கு மேலே தான் உத்திராட நட்சத்திரம். நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை முழுக்க உத்திராடம் நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் சூரியனைப் போல செயல்படுகிறார். சூரியன் 5ஆம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்னைக்கு சுக்கிரனுடைய ஒரு பெனிஃபிட்டை சூரியன் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கணும். அதனால் வீடு ஆதாயம், மனை ஆதாயம், வாகன ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கும். புது கஸ்டமர்கள் தொழிலில். அதனால் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு இன்றைக்கி இருக்கும். நவம்பர் 26 புதன்கிழமை திருவோண நட்சத்திரம். லக்னாதிபதியுடைய சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் சந்திரனாகவே இயங்கக்கூடிய நாள் இது. அதனால் மிக மிக சிறப்பு. புதிய வகையில் நம்முடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். பெரிய உதவிகள் கிடைக்கும். ஒரு பேங்க்கில் ஏதாவது ஆதாயம் கேட்டிருந்தோம் அப்படின்னா சப்போர்ட்டாக இருக்கும். கான்ட்ராக்டு புக்கிங் ஆகும். தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாள். நவம்பர் 27 வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். 2 பாதம் மகர ராசியில் இருக்குது, 2 பாதம் கும்பராசியில் இருக்குது. மாலை மதியம் 2:06 வரைக்கும் மகர ராசி, அதுக்கு பிறகு கும்பராசி. அதுக்கு பிறகு சந்திரன் 8ல் போகிறதுனால கவனமாக இருக்கும்.
சரி, இன்றைய பலனை எப்படி கொடுக்குறாருன்னா, செவ்வாய் 5ஆம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். மிக மிக நன்மைகள். அதாவது ரிலாக்ஸாக இருக்கிறது, கலை சார்ந்த தொழில்கள், ஸ்மார்ட் ஒர்க்கு, கமிஷன் வகை தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். திருமண காரியங்கள் போன்ற சுப காரியங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய நாளாகவும் இருக்கும். இப்போ நவம்பர் 28ஆம் தேதி சந்திரன் 8ல் போயிடுறார். இதுதான் உண்மையான சந்திராஷ்டமம். லக்னாதிபதியே 8ல் போயிடுறார். அதுவும் ராகுனுடைய சதய நட்சத்திரத்தில் அந்த ராகுவுமே 8ல் இருக்கார். அதனால் தேவையில்லாத சில விஷயங்களை போட்டு உள்ளே போட்டுட்டு ரொம்ப உங்களை நீங்களே வருத்தி கொள்ளக்கூடிய நாள். முடிஞ்ச அளவு ரிலாக்ஸ் பண்ணிடணும். டிட்டாச்மெண்ட் பாலிசியில் இருக்கணும். அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு பரபரன்னு நம்ம எதிர்பார்க்க பார்க்க அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு டென்ஷன் ஆகிறது. உறவுகளில் வந்து இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை, அவங்க நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, இப்படி எல்லாம் நமக்கு மன சிந்தனைகள் ஓடக்கூடிய ஒரு நாள். ஏனென்றால் சந்திரனும் 8ல் ராகுவும் 8ல். அப்போ ராகுவே தசா புத்தி அந்தரத்தில் இருந்ததுன்னா ரொம்பவுமே சிரமம். எதிர்பாராத நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் அப்படின்னா, இப்போ ஒரு கீழே விழுகிறது, வாகனம் ஓட்டுறதுல அல்லது ஒரு எந்திரத்தில் மின்சாரங்களில் ஒரு கவனமாக இருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப இன்றைக்கி அந்த 8ஆம் இடத்தில் ராகுங்கிறத பார்க்கணும். வெளியிடங்களில் சாப்பிடும்போதும் கூட கவனம் தேவை. அதே போல் தான் உறவுகளில் பேச்சுவார்த்தைகள். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற கேது 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு பேச்சினால் பகையை வளர்க்குற வேலை செய்வாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்னு என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.